நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது பார்க்கின்ற போது புதியதொரு அரசியலமைப்பு என்ற விடயமும் இந்த மாகாண சபைகளை இல்லாமல் ஒழிக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையில் இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகளை இல்லாமல் ஆக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த அனுர தரப்பு, குறிப்பாக இதை அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடவில்லை, இந்த ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற டில்வின் சில்வா ஒரு கடந்த ஒரு நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயமானது அதிகமாக தமிழ் மக்கள் மத்தியிலும் தமிழ் அரசியல்வாதிகளாலும் ஒரு கேள்விக்குள்ளாக்கப்பட்ட விடயமாக இருந்தது. காரணம், இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டமும் மாகாண சபைகளும் தான் இப்போதா இப்போது தமிழர்களுக்கு இருக்கின்ற ஒரு குறைந்த அளவிலான ஒரு தீர்வாக கூட இருக்கின்றது. ஆனால் அதையும் நீக்குகின்ற போது இது ஒரு ஆபத்தாக அமையும் என்ற அடிப்படையில் சொல்லியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது பாராளுமன்றத்துக்குள்ளே சாணக்கியன், ஸ்ரீதரன் போன்றவர்கள் எல்லாம் இதனை கேள்வியாக எழுப்புகின்ற போது அவை முதல்வராக இருக்கின்ற இந்த பிமல் ரத்நாயக் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ஜனாதிபதியோடு நாங்கள் உங்களுக்கு பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருகின்றோம். ஜனாதிபதி மாத்திரமல்லாமல் இந்த உரிய தரப்போடு நாங்கள் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருகின்றோம். வீணாக நாங்கள் எங்களுடைய வார்த்தைகளை விட வேண்டாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டு அவர் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அதுவும் ஜனாதிபதி செயலகத்திலே இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. அதிலும் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதன் போது தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் ஜனாதிபதியிடம் இதை கேள்வியாக கேட்டதாக ஊடகங்கள் வாயிலாக செய்தி வந்திருக்கின்றது. குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நீக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்புகின்ற போது அனுரகுமார திசாநாயக்க தெளிவான பதிலை வழங்கி இருக்கின்றார். புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும். இந்த புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இந்த இனப்பிரச்சனைக்கு, இதுவரை காலம் இருந்த இனப்பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வரப்படும் அந்த அரசியலமைப்பின் ஊடாக. அப்படி கொண்டு வரப்படுகின்ற போது இந்த மாகாண சபைகள் இல்லாமல் செய்யப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் புதியதொரு அரசியலமைப்பு மூன்று வருடங்களின் பின்னர் தான் உருவாக்கப்படும். அப்படி புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டவுடன் இந்த மாகாண சபைகள் இல்லாமல் செய்யப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவரையிலே மாகாண சபைகள் இருக்கும் என்றும் எதிர்வருகின்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நடுப்பகுதியில் அல்லது இறுதி பகுதியிலே இந்த மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெறும் என்பதையும் உறுதியாக தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் தரப்பு இந்த சமஷ்டி என்ற அடிப்படையிலான தீர்வு திட்டத்தை புதியதொரு அரசியலமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்தை முன்வைத்ததாகவும், அதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமஷ்டி என்ற விடயத்தை நாங்கள் பின்னர் இந்த புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது பேசி தீர்மானம் எடுத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் அதை மறக்கவில்லை, மாறாக நாங்கள் பேசி தீர்மானம் எடுத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டதாக மருத்துவர் சத்தியலிங்கம் சத்தியலிங்கம் அவர்களும் அதே போன்று ஸ்ரீதரன் அவர்களும் ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்திலிருந்து ஒன்று வெளிவருகின்றது, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் உடைய செயற்திட்டங்களிலே புதியதொரு அரசியலமைப்பு என்பது உருவாக போகின்றது. ஆனால் இந்த அரசியலமைப்பு எப்படி இருக்க போகின்றது என்ற ஒரு கேள்விதான் பலர் மத்தியிலும் எழுப்பப்படுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. அத்தோடு மாகாண சபைகள் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டவுடன் இல்லாமல் இல்லாமல் செய்யப்பட போகின்றது என்பதும் வெளிச்சத்துக்கு வருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. இதுல மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழர்கள் தரப்பு சார்ந்தும் தென்னிலங்கை சார்ந்தும் இந்த தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு, இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வானது இப்போது மூன்று விதமாக இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எப்படி என்று பார்க்கின்ற போது சிலர் குறிப்பிடுகின்றார்கள், சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வு தான் முன்வைக்கப்பட வேண்டும், அதாவது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு. அதே போன்று இன்னும் பலர் குறிப்பிடுகின்றார்கள், பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாகத்தான் தமிழர்களுக்கு தீர்வு வழங்க முடியும் என்பது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள், அதே போன்று இந்த செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் எல்லாம் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நீக்க வேண்டாம், மாகாண சபைகளை நீக்க வேண்டாம் என்பதை முன்வைத்து வருகின்றார்கள். அதே போன்று இந்த தமிழரசு கட்சி சார்ந்த, குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியுடைய ஸ்ரீதரன் அவர்களாக இருக்கலாம், ஏனைய உறுப்பினர்களாக இருக்கலாம், அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக இருக்கலாம், செல்வராஜா கஜேந்திரனாக இருக்கலாம், இப்படியானவர்கள் எல்லோருமே இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை முன்வைக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. எனவே இதனால் இப்போது அது மாத்திரமல்லாமல் இந்தியாவினால் கொண்டு வரப்பட்ட இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் என்பது ஒரு கருத்து கருதுகோளாகவும், சமஷ்டி தீர்வு என்பது ஒரு கருதுகோளாகவும், அதே போன்று அனுரவினால் உருவாக்கப்பட இருக்கின்ற அல்லது உருவாக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற புதியதொரு அரசியலமைப்பினூடாக வருகின்ற அந்த தீர்வு இன்னும் ஒன்றாக இருக்கின்றது. எனவே மூன்று விதமான கருத்தியல் இப்போது நிலவி வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது அருண் அமரசேகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த வெளிவிவகார அமைச்சினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிற வெளிவிவகார பிரதி அமைச்சராக இருக்கிற இந்த அருண் அமரசூரிய அவர்கள் நேற்றைய தினம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலும் ஒரு பத்திரிகை ஒன்றுக்கு தான் அந்த விடயத்தை பகிர்ந்திருப்பதாக அந்த பத்திரிகை அந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது புதியதொரு அரசியலமைப்பானது உருவாக்கப்படுவது உறுதிதான். அதுவரையிலே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற வரையிலே இந்த மாகாண சபைகள் இருக்கும் என்பதை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் புதியதொரு தரப்பு, அதாவது இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்கின்ற ஒரு தரப்பு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். எனவே இந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அவர்கள் முன்வைத்தாலும் இந்த நாட்டிற்கு என்ன தேவையோ அதைத்தான் நாங்கள் முன்கொண்டு செல்ல போகின்றோம். குறிப்பாக புதியதொரு அரசியலமைப்பினூடாக இனப்பிரச்சனைக்கான தீர்வு வழங்கப்படும். அத்தோடு இந்த நாட்டிலே அனைத்து இன மக்களுமே ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நாடாக இது உருவாக்கப்படும். இன மத பேதம் கடந்த, அது மாத்திரமல்லாமல் இந்த இனவாதமற்ற நாடாகவும் இது மாற்றப்படும் என்பதை இந்த அருண் அமரசேகர என்பவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், அனுர தரப்பு முன்வைக்க போகின்ற தீர்வானது அது சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாக இருக்காது என்பதும் வெளிச்சத்துக்கு வருகின்றது. அதோடு பதிமூன்றாவது திருத்த சட்டம் சார்ந்த தீர்வாகவும் இருக்காது என்பதும் வெளிச்சத்துக்கு வருகின்றது. எனவே அவர்கள் எல்லா எல்லா அதாவது ஒட்டுமொத்த மக்களையும் இன மக்களையும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தீர்வை அவர்கள் முன்வைக்கப் போகின்றார்கள். எனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பத்தொன்பது வரையிலிருந்து நல்லாட்சி கால அரசாங்கத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு தீர்வு திட்டம் வரையப்பட்டதாம். அதை உள்ளடக்கியதாகத்தான் அல்லது அதனுடைய சில அம்சங்களை உள்ளடக்கிய உள்ளடக்கியதாகத்தான் இந்த தீர்வு திட்டம், இந்த புதிய ஒரு அரசியலமைப்பு இருக்கும் என்றும், இதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பானது பின்னர் மாற்றப்படவில்லை. மாறாக இருபத்தி இரண்டு சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு சீர்திருத்தங்களும் ஒழிக்கப்பட்டு அந்த அரசியலமைப்பு சீர்திருத்தங்களில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான ஒரு சில விடயங்கள் உள்வாங்கப்பட்டு தான் இந்த புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்ற விடயத்தையும் இப்போது இந்த அருண் அமரசேகர என்பவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வெளிவிவகார பிரதி அமைச்சராக இருக்கின்ற அருண் அமரசேகர குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயமும் பேசுபொருளாக மாறி இருக்கின்ற போதுதான் இந்த இந்தியாவுக்கான பயணத்தையும் அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ள போகின்றார். அது தொடர்பாகவும் நாங்கள் அடுத்த முறை பேசலாம். அடுத்த விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு என்ற விடயம் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. இப்போது எதற்காக இது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது பார்க்கின்ற போது மக்கள் சரியான பதிலடியை இப்போது தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் யாரும் மறுத்துவிட முடியாத விடயம். இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கட்சிகளிடம் இல்லாத ஒற்றுமை. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் நாங்கள் நாய்வாலை நிமித்தினாலும் எங்களை திருத்த முடியாது என்ற அடிப்படையிலே அவர்கள் ஒற்றுமை இன்மையின் காரணமாக பிரிந்து செயற்பட்ட தன்மை காணப்பட்டது. மக்களும் சொல்லி பார்த்தார்கள், ஆனால் அவர்கள் கேட்ட பாடில்லை. இதனால் மக்கள் இன்னும் ஒரு பிரிதொரு தரப்புக்கு தங்களுடைய வாக்குகளை வழங்கிய சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இதனால் யாழ்ப்பாணத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே இரண்டு ஆசனம், கிழக்கில் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இந்த தேசிய மக்கள் சக்தியானது மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தது. எனவே இது தமிழ் கட்சிகளினுடைய தோல்வி என்று நான் சொல்ல வேண்டும். இது தமிழ் கட்சிகளுக்கு விழுந்த தமிழ் மக்கள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அடி என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஒருங்கிணைப்பு பற்றி இப்போது தமிழ் கட்சிகள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமாக இந்த தமிழ் காங்கிரஸ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் அதனுடைய செயலாளருமாக இருக்கின்ற இந்த தலைவராக இருக்கின்ற அதனுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளராக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரன் போன்றவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அல்லது தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்க வேண்டியவராக இருக்கின்ற இந்த ஸ்ரீதரனை சந்தித்திருக்கின்றார்கள் அவருடைய இல்லத்திலே. இதன் போது பலதரப்பட்ட விடயம் பேசப்பட்டதாகவும், அதோடு இந்த தமிழர் தமிழ் மக்கள் பேரவை என்ற இந்த விடை இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் உருவாக்கப்பட்ட தமிழர்களுக்கான தீர்வு திட்ட வரை கொண்டிருக்கின்றது. அதை கொண்டு அல்லது அதை அடிப்படையாக கொண்டு தமிழ் ஏன் அந்த தென்னிலங்கை கட்சிகளோடு தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு பேசுவதற்கு தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று பேசப்பட்டதாகவும், அதோடு தமிழ் கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பேசப்பட்டதாகவும் இந்த கருத்தியலிலே இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் ஒன்றுபடுகின்றார், அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒன்றுபடுகின்றார், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஒன்றுபடுகின்றார். இந்த தமிழ் மக்கள் பேரவையினால் உருவாக்கப்பட்ட அந்த வரைவிலே பல தமிழ் தேசிய கட்சிகள் இருந்ததாம். எல்லா கட்சிகளுமே அதை ஏற்றுக்கொண்டதாம். ஆனால் சில முரண்பாடுகள் காரணமாகத்தான் எல்லோருமே பிரிந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் வரைவை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வரைவை முன்னிலைப்படுத்திக் கொண்டு நாங்கள் அனுரவோடு பேச தயார் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலும் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார், இந்த அதாவது தமிழர்களுக்கு தங்களுடைய சுயநிர்ணய உரிமை தொடர்பாக நாங்கள் எப்போதுமே அனுரவோடு பேச தயாராக இருக்கின்றோம். அனுரவ எங்களோடு பேச வருவாரானால் எங்களுடைய கதவு எப்போதும் திறந்துதான் இருக்கும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போது மீண்டும் தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து அனுரவோடு பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. இதற்கு முன்னர் இருந்த ஆட்சிகளை பார்க்கின்ற போது குறிப்பாக அப்போது தமிழ் கட்சிகளிடம் ஒற்றுமை இல்லை என்பதும் தெரிந்த ஒரு விடயம்தான். ஆனால் அந்த ஒற்றுமை இனமானது இப்போது மாறிவிட்டது. இப்போது கொஞ்சம் ஒற்றுமைப்பட்டு செல்கின்ற தன்மை காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவோடு பேசுவதற்கு செல்கின்ற போது ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து பிரிந்து செல்வார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க மேசையிலே இருத்தி விட்டு அவர்களை என்ன விடயம் இவர்களுடைய வாயிலிருந்து புடுங்கி விடலாம் என்று பார்த்துக் கொண்டிருப்பார். ஆனால் அது குழம்பிவிடும். அதற்கு முன்னர் கோட்டாபய ராஜபக்சவோடு பேசக்கூட முடியாத நிலை இருந்தது எங்களுடைய தீர்வு திட்டம் பற்றி. அதற்கு முன்னர் பார்க்கின்ற போது நல்லாட்சி கால அரசாங்கம் தமிழ் கட்சிகளில் அதுவும் தமிழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பை தன் பக்கம் இழுத்துக் கொண்டு அது பொங்கலுக்கு தீர்வு, தீபாவளிக்கு தீர்வு என்ற இழுத்தடிப்பு நிலையை செய்திருந்தார்கள். அதற்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திடம் வாய் கூட திறக்க முடியாமல் இருந்த எங்களுடைய தீர்வு திட்டம் சார்ந்து. ஆனால் இப்போது நிலை மாறிவிட்டது. இந்த அனுர அரசாங்கத்தோடு பேசி தீர்மானம் எடுக்கின்ற தன்மைக்கு இப்போது தமிழ் கட்சிகள் வந்திருக்கின்றார்கள். தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது மிகப்பெரிய பலத்தை உண்டு பண்ண போகின்றது. இப்போது தமிழ் தேசிய பரப்பிலே ஒற்றுமைக்காக இப்போது எல்லோருமே கொஞ்சம் தங்களை முன்னகர்த்துகின்றார்கள். இதற்கு காரணம் அனுர தரப்பு கதவுகளை திறந்து விட்டிருக்கின்றது. தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்ற அடிப்படையில் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆனால் அது எப்படியான தீர்வு திட்டம் என்பதுதான் சொல்லப்படவில்லை. புதிய ஒரு அரசியலமைப்பிலே ஒற்றையாட்சிக்குள்ளே நாங்கள் முடங்கக்கூடாது என்பதை இப்போது தமிழ் கட்சிகள் நன்கு உணர்ந்தபடியினால் இப்போது இந்த வரைவு, அதாவது தமிழ் மக்கள் பேரவையினுடைய வரவை வரைவை கொண்டு அனுரவோடு பேசுவதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்திய பயணம் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. வெளிவிவகார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது, எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கான இரண்டு நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ளப் போகின்றார். இதிலே அந்த பதினைந்தாம் திகதி என்பது ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அடுத்த நாள் பதினாறாம் திகதி திங்கட்கிழமை என்று இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமான விடயம், இங்கிருந்து செல்ல போகின்ற குழுவிலே கடல் தொழில் அமைச்சர் உள்வாங்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, வெளிவிவகார அமைச்சர் செல்லலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிகப்பெரிய கல்விமான்கள் எல்லோரும் மிக முக்கியமான அமைச்சர்களும் இங்கிருந்து செல்ல போகின்றார்கள். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சினை என்ற விடயம் கருத்திலே கொள்ளப்பட போகின்றது. அதோடு பதிமூன்றாவது திருத்த சட்டம் பற்றியும் பேசப்படலாம் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இலங்கைக்குள்ளே சீனாவினுடைய ஆதிக்கம் என்ற விடயம் சார்ந்தும் பேசப்படலாம் என்றும், இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே போடப்பட்ட பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பற்றியும் பேசப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க போகின்றார். அதே போன்று இந்தியாவினுடைய வெளி வெளி விவகார அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்க போகின்றார். அதே போன்று இந்தியாவுடைய மத்திய நிதி அமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க போகின்றார். அதே போல இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற அஜித் தோவால் அவர்களை சந்திக்க போகின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க. எனவே இந்த சந்திப்பானது மிக மிக முக்கிய பங்கு வகிக்க போகின்றது இந்த இலங்கை இந்திய விவகாரங்கள். இதில் மிக முக்கியமாக சர்வதேசம் இதை கடுமையாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. இலங்கை மீது தாக்கம் செலுத்த வேண்டும் அல்ல இலங்கை மீது தங்களுடைய கட்டுப்பாடும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பல்வேறு நாடுகள் இருக்கின்றது. குறிப்பாக மேற்குலகம் அமெரிக்கா, இன்னொன்று இந்தியா, சீனா, இப்போது ஜப்பானும் உள்ளே நுழைந்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களிலே அத்தனை நாடுகளுமே இந்த இலங்கை இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்தியாவுடைய பிரதமருக்கு இடையிலான சந்திப்பை கடுமையாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பு மிக முக்கியமான சந்திப்பாக இருக்கும். இந்த சந்திப்பின் பின்னர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய சில நடத்தைகளில் அல்லது கொள்கைகளிலே மாற்றமும் ஏற்படலாம் என்றும் பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது இலங்கைக்குள்ளே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நாங்கள் நீக்குவோம் என்பதை இந்த அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார். ஆனால் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற போது இதை நீக்குவோம் என்று. ஆனால் இலங்கையுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்தவுடன் இந்தியாவுடைய வெளிவிவகார அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் அவரை சந்தித்திருந்தார். சந்தித்த போது குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள், அதற்கு முன்னர் இந்த தேர்தல்கள் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னரும் மூன்று தரப்பையும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கவையும் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திக்கின்ற போது தங்களுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை யார் ஜனாதிபதியாக வந்தாலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் பற்றியும் பேசியிருந்தார். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்க வந்தவுடன் பதிமூன்றை நீக்குவேன் என்று குறிப்பிட்ட விடயம் இந்தியாவுக்கு பலத்த அடியை கொடுத்திருக்கின்றது. அத்தோடு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், குறிப்பாக எப்படியான புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்திய பால இணைப்பு, அதே போன்று தரை வழி தரைக்கு அடியா நிலத்துக்கு அடியாக குழாய்களை அமைத்து தமிழ்நாட்டிலிருந்து திருகோணமலைக்கு எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம், அதே போன்று ஆஹ் இந்த தலைமன்னாரிலிருந்து திருகோணமலை வரையிலே அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்தல், பின்னர் திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்தல், அதே போன்று புகையிரத பாதைகளை அமைத்தல் என்ற ஒரு திட்டம். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய தேசிய பால் பண்ணைகள் முப்பத்தைந்து தேசிய பால் பண்ணைகளை இந்தியாவுடைய இந்தியாவுடைய அரசுக்கு சொந்தமான அமுல் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருந்த விடயம். அது மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றான கொழும்பு துறைமுகத்தினுடைய மேற்கு முனையம், அதே போன்று இந்த காங்கேசன் துறைமுகம் அபிவிருத்தி, திருகோணமலை திருகோணமலை துறைமுக அபிவிருத்தி என்று பலதரப்பட்ட விடயங்கள், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தினுடைய அபிவிருத்தி என்று பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது. அதோடு இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அதானிக்கு கொடுக்கப்பட்டிருந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம், அதே போன்று சூரியனை சூரியன் மூலம் தயாரிக்கப்படுகின்ற மின் உற்பத்தி நிலையங்கள் என்று பலதரப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க வந்தவுடன் சீனாவுடைய ஆதிக்கம் அதிகரித்து விட்டதோ என்று இந்தியா வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தது.
இந்தியா எந்த அளவுக்கு இதற்கு முன்னர் இந்த ஆட்சிக்கு முன்னர் இந்தியா எந்த அளவுக்கு இலங்கைக்குள்ளே செல்வாக்கு செலுத்தியதோ அதே அளவுக்கு சீனாவுடைய செல்வாக்கு இந்த ஆட்சிக்கு பின்னர் இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றது. இந்தியாவானது கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்ற தன்மையே காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் எதிர்வருகின்ற பதினைந்தாம் தேதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு இடம்பெறப் போகின்றது. இது மிக மிக பெரிய அல்லது மிக மிக எதிர்பார்ப்போடு பல சர்வதேச நாடுகளும் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு சந்திப்பாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது. இந்த அதானிக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்களை ரத்து செய்வார்களா அல்லது இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்தும்படி இந்தியா இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்க போகின்றார்களா அல்லது இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கின்ற குறிப்பாக இந்த மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார்களா, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படுமா அல்லது மீண்டும் அமுலுக்கு வருமா, இலங்கை இந்திய பால விவகாரம் என்பது மீண்டும் பேசப்படுமா, பேசுபொருளாக மாறுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எதிர்வருகின்ற பதினாறாம் தேதி இது சார்ந்து பல விடயங்களும் வெளிச்சத்துக்கு வந்துவிடும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருடைய விவகாரம் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது. இதில் மிக முக்கியமான விடயம் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக அந்த வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒவ்வொரு மாவட்டங்களையும் பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சங்கத்தை சார்ந்தவர்களை இப்போது புலனாய்வு துறையினர் சென்று இப்போது விசாரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விடயத்தை இப்போது அவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். இனி புலனாய்வு துறையினர் தேவையற்ற விதமாக உள்ளே வந்து விசாரிக்கின்ற போது தாங்களும் எதிர்வினை ஆற்றுவோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அனுரவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார்கள், அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அறிக்கையிலே உள்ளக விசாரணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் விசாரணைகளை அல்லது உள்ளக பொறிமுறை ஊடான தீர்வுகளை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, சர்வதேச விசாரணைகளையே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இலங்கையிலே போர்க்குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது, இலங்கையிலே யுத்த முரல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, கடத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது, இந்த காணாமலாக்கப்பட்ட விவரம் விவகாரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே நாங்கள் உள்ளக பொறிமுறை ஊடான எந்த விதமான தீர்வு திட்டத்தையும் அல்லது உள்ளக பொறிமுறை ஊடான விசாரணைகளை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, சர்வதேச விசாரணைகளையே எதிர்பார்க்கின்றோம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக பலதரப்பட்ட இந்த மனித உரிமைகள் அமைப்புகளையும் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையிலான சந்திப்பானது ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றிருந்தது. இதன் போது அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதியாக கொடுத்திருக்கின்றார் அந்த தமிழ் தரப்பிடம், குறிப்பாக நாங்கள் காணி விடுவிப்பு மிக விரைவில் இடம்பெறும் இடம்பெறும் என்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரமும் பேசுபொருளாக மாறும், அரசியல் கைதி விடுதலை பற்றியும் பேசியிருக்கின்றார். அதே போன்று காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக ஓஎம்பி என்று சொல்லப்படுகின்ற காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகத்தின் ஊடாக விசாரணைகளை மேற்கொள்ளலாம் என்று குறிப்பிடுகின்ற போது தமிழ் தரப்பும் அங்கே வலியுறுத்தி இருக்கின்றார்கள், சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம், காணாமல் ஆக்கப்பட்டோர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சொல்ல வேண்டும். காரணம், முகாம்களுக்கு சென்ற பின்னரும் தங்களுடைய பிள்ளைகளையோ தங்களுடைய கணவரையோ அல்லது தங்களுடைய உறவுகளையோ இராணுவத்தினரிடம் அவர்கள் கொடுத்திருந்தார்கள், ஒப்படைத்திருந்தார்கள்.
தெரிந்தே கொடுக்கப்பட்ட விடயம். நாங்கள் விட்டு விடுவோம் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை கூட்டிச் சென்றவர்கள் இன்றும் வீடு திரும்பாத நிலை இருக்கின்றது. எனவே இது வலிந்து காணாமலாக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது வெள்ளை வேனிலே கடத்தப்பட்டிருந்தார்கள். அதற்கு யார் காரணம் என்பதெல்லாம் தெரியும். அதே போன்று பலதரப்பட்ட காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தது. திடீர் திடீரென சுட்டு போடுகின்ற சம்பவங்கள் எல்லாம் இதற்கு முன்னர் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலங்களில். இப்போது அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்திலே இந்த காணாமல் ஆக்க அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் என்பது இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதாவது தங்களுடைய உறவுகளை கண்முன்னே கொடுத்தவர்கள் கூட இப்போது அதை கேட்க கேட்கின்ற போது இல்லை என்று கைவிரிக்கின்ற நிலை காணப்படுகின்றது. அதோடு குற்றம் இழைத்தவர்களை விசாரணைகளை மேற்கொள்வதா என்ற அடிப்படையில் இருந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தை சார்ந்தவர்கள் இப்போது தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அதுவும் உண்மையான ஒரு விடயம்தான். குற்றத்தை புரிந்தவர்களிடமிருந்து நாங்கள் எப்போதுமே தீர்வினை எதிர்பார்க்க முடியாது. இதனால் தான் அவர்கள் சர்வதேச விசாரணையை கோரியிருக்கின்றார்கள். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இப்போது பல்வேறு சர்வதேச அமைப்புகளும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கான பாராட்டை தெரிவித்திருக்கின்றார். என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது ஒவ்வொரு செயற்பாடுகளும் அனுரகுமார திசாநாயக்கவுடைய ஒவ்வொரு திட்டங்களும் நாட்டை ஒற்றுமைப்படுத்துதல், நாட்டை இனமத பேதம் கடந்து நாட்டை ஒற்றுமைப்படுத்தி எல்லோருக்குமே சமமான உரிமைகளை கொடுத்து முன்கொண்டு செல்கின்ற பணிகளை அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்டு வருகின்றார் என்ற அடிப்படையிலே பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்தவர்களே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாராட்டை வழங்கி இருக்கின்றார். அதே போன்று அமெரிக்காவும் இப்போது இந்த இந்த இலங்கையோடு சேர்ந்து பயணிப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிப்பதற்கும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கு தயார் என்பதை அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தே குறிப்பிட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த அமெரிக்காவுடைய இந்த உதவி ராஜாங்க செயலாளர் அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருந்தார். மத்திய ஆசியாவுக்கான உதவி ராஜாங்க செயலாளர் இந்த அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்திருந்தார். அவர் சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும் இதிலே தொழில்நுட்ப உதவிகளை அமெரிக்கா வழங்குவதற்கு, ஐக்கிய அமெரிக்கா வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றது என்றும், குறிப்பாக ஊழல் ஒழிப்பு சார்ந்து இந்த இலங்கை அரசாங்கத்துடைய செயற்பாடுகளுக்கு முற்றுமுழுதான ஆதரவையும் தொழில்நுட்ப உதவிகளையும் வழங்க தயார். இலங்கையினுடைய சொத்தானது சார் பல்வேறு சர்வதேச நாடுகளிலே இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அவற்றை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு அத்தனை தொழில்நுட்ப உதவிகளையும் தாங்கள் வழங்க தயார் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இந்த அமெரிக்கா. இதில் மிக முக்கியமாக இந்த இலங்கையினுடைய சொத்துக்கள் வெளிநாடுகளில் இருக்கின்ற விடயமானது இந்த சிசேல், உகண்டா போன்ற நாடுகளை சுட்டிக்காட்ட முடியும். இதிலே மிக முக்கியமாக ராஜபக்சக்கள் சிசேல் மற்றும் உகண்டா போன்ற நாடுகளிலே சொத்து குவித்து வைத்திருக்கின்றார்கள். அது அம்பலப்படுத்தப்படும் என்பதை அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முன்னரே குறிப்பிட்டுக் கொண்டிருந்த ஒரு விடயமாக இருந்தது. இப்போது அந்த விடயத்தை அவர் கையிலே எடுத்திருக்கின்றார். எனவே இலங்கைக்கு சொந்தமான இலங்கையினுடைய சொத்துக்கள் வெவ்வேறு சர்வதேச நாடுகளிலே அது பதுக்கி வைக்கப்படுகின்ற போது அது இலங்கைக்கு கொண்டு வரப்படும் என்றும் பண்டோரா ஆவணம் வெளியிடப்பட்டிருந்தது, பனாமா ஆவணம் வெளியிடப்பட்டிருந்தது, இந்த பாரடைஸ் ஆவணங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருந்தது. இவை அத்தனையும் என்னவென்று பார்க்கின்ற போது பல பல்வேறு நாடுகளில் இருக்கின்றவர்கள் தங்களுடைய நாட்டுக்கு வெளியே சொத்து குவிப்பு தொடர்பான ஆவணங்களை சில தனியார் அமைப்புகள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இதிலே பண்டோரா, இந்த பனாமா, அதே போன்று இந்த இப்படியான இந்த ஆவணங்களினூடாக பலதரப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. அதிலே நூற்றுக்கும் அதிகமானவர்கள் இலங்கையர்கள் என்ற பெயரும் வெளிச்சத்துக்கு வந்திருப்பதனால் அது சார்ந்த விவரங்களையும் திரட்டும்படி அனுரகுமார திசாநாயக்க ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். அது சார்ந்த விவரங்களை திரட்டி இந்த பண்டோரா, பனாமா, பரடைஸ் போன்ற ஆவணங்களில் இருக்கின்றவருடைய பெயர் விவரங்கள், அவர்கள் யார், அவர்கள் எங்கே சொத்து குவித்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை விசாரிக்க வேண்டும் என்பதை கொடுத்திருந்தார். மறைமுகமாகவும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இப்போது அமெரிக்காவுடைய உள்வரவும் இது சார்ந்துதான் இருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்கவோடு பயணிக்க தயார் இந்த ஊழல் ஒழிப்பும் இலங்கையினுடைய சொத்துக்கள் வெளியே குவிக்கப்பட்டிருந்தால் அதனை கொண்டு வருவதற்கும் தங்களுடைய தொழில்நுட்ப உதவிகளை வழங்க தயார் என்றும் அமெரிக்கா களமிறங்கி இருக்கிறது. எனவே மிக விரைவிலே இலங்கைக்குள்ளே பலர் சிக்கப் போகின்றார்கள் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை. அமெரிக்காவுடைய இப்போதைய கொள்கையையும் பலர் பாராட்டி இருக்கின்றார்கள். அதாவது வெளியுறவு கொள்கையை பாராட்டி இருக்கின்றார்கள். இதில் இந்த அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்காவுடைய இந்த பிரதி ராஜாங்க செயலரும் இதை பாராட்டி இருக்கின்றார். குறிப்பாக நடுநிலையிலான இந்த வெளியுறவு கொள்கையை பேணி வருகின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இதற்கு பாராட்டுக்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். யாருக்கும் பக்கச்சார்பு இல்லாமல் செயற்படுகின்றார் என்பதையும் பாராட்டி இருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அமெரிக்காவும் இப்போது உள்ளே வருகின்றது, அதே போன்று இந்தியாவும் உள்ளே வருகின்றது, சீனாவும் உள்ளே வருகின்றது. எனவே எல்லோருமே நட்பு ரீதியாக வருகின்ற போது சிறப்பாக இருக்கும். ராஜதந்திரம் என்று வந்துவிட்டால் உண்மையிலே இலங்கையினுடைய நிலை அதோகதியாக மாறும். இதை இந்த அரசாங்கம் நன்கு உணர்ந்து கொண்டுதான் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற உடனே குறிப்பிட்டிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க, நாங்கள் யாருக்கும் சார்பான நாடு அல்ல, நாங்கள் ஒரு நடுநிலையான நாடாக இருக்க விரும்புகின்றோம், எல்லோரோடும் நட்போடு பழக விரும்புகின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம், காலங்கள் கடக்கின்ற போது தெரியும் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.